தாறுமாறா போட்டோஸ் போட்டு சோசியல் மீடியால அலப்பற பண்ணாலும் பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாம போன நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது லைலா. விஜயகாந்தோட கள்ளழகர் படத்தின் மூலமா ஒரு ஹீரோயினா அறிமுகமானவங்க தான் லைலா. தொடர்ந்து டாப் நடிகர்களான அஜித், சூர்யா, விக்ரம், பிரசாந்த், சரத்குமார் அப்படின்னு எல்லார் கூடயும் ஜோடி போட்டு நைன்டிஸ் காலகட்டத்துல ஒரு முன்னணி நடிகையா வலம் வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத டைம்ல ஈரான் தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு மகன்களையும் பெற்று குடும்பம் குட்டினே செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா திடீர்னு சோசியல் மீடியால பயங்கரமா ஆக்டிவ் ஆனாங்க லைலா. தன்னோட கவர்ச்சியான போட்டோஸ தொடர்ந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க லைலா. அப்பந்தான் புரியுது லைலா மறுபடியும் சினிமாவுல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தேடுறாங்கன்னு. இருந்தாலுமே இவங்களுக்கு நல்ல கேரக்டர் எதுவுமே கிடைக்கல. ரொம்ப வருஷம் கழிச்சு கள்ள காதலியா வதந்தி அப்படின்ற வெப் சீரிஸ்ல நடிச்சாங்க. அதுக்கப்புறமா கார்த்தியோட சர்தார் படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சாலும் அந்த படம் பெருசா போகாததுனால லைலாவை யாருமே கண்டுக்கல. அதுக்கப்புறமா கோட் படத்துலயும் ஒரு சின்ன கேரக்டர் தான். சோசியல் மீடியால என்னதான் அடுக்கடுக்கா போட்டோஸ போட்டு தாக்குனாலும் லைலாக்கு சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு கேரக்டரும் அமைய மாட்டேங்குது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நிக்கி கல்ராணி. நம்ம தமிழ் சினிமா மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாவிலையுமே சில ஹீரோயின்ஸை மட்டும் உசுப்பேத்தி விட்டு அவங்களோட கெரியரையே சோலி முடிச்சு விட்டுருவாங்க. இன்னும் அஞ்சு வருஷத்துல பாருங்க இவங்க தான் முன்னணி நடிகை அப்படின்னு ஹைப்பேத்தி விடுவாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு அப்புறமா பட வாய்ப்பே கிடைக்காது. அதுல ஒருத்தங்க தான் நிக்கி கல்ராணி. தமிழ்லையும் மலையாளத்திலையும் ஒரு முன்னணி நடிகையா வலம் வந்துட்டு இருந்தாங்க நிக்கி கல்ராணி. நடிகர் ஆதியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா சினிமாவில இருந்து மொத்தமா விலகி இருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு மறுபடியும் நடிக்கணும்ன்ற ஆசை வந்துடுச்சு போல. சோசியல் மீடியாவில விதவிதமா போட்டோ ஷூட் நடத்தி தொடர்ந்து போட்டோஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் எந்த ஒரு பட வாய்ப்பும் இவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல கூட நிக்கி கல்ராணி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருக்கேன், ஆனா எந்த ஒரு கதையும் என்ன திருப்திப்படுத்தலன்னு சொல்லியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது meerajasmine. சண்டைக்கோழி, புதிய கீதை, ரன் மாதிரியான படங்கள்ல ஹீரோயினா நடிச்சு அப்ப இருந்த யங்ஸ்டர்ஸோட ஒரு ஃபேவரேட்டான ஹீரோயினா மாறினாங்க. டூ தௌசண்ட் காலகட்டத்திலலாம் இவங்க தான் நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகை அப்படின்ற பெயரும் கிடைச்சிச்சு. தன்னோட கெரியர் நல்ல பீக்ல இருக்கும்போது யார்கிட்டையும் சொல்லாம கல்யாணம் பண்ணி சினிமாவில இருந்து மொத்தமா விலகிட்டாங்க. ஆனா இப்போ என்ன நினைக்கிறாங்களோ தெரியல, மறுபடியும் சினிமாவில நடிக்கணும்ன்ற ஆசை வந்துடுச்சு போல. எவ்வளவோ ட்ரை பண்றாங்க, ஆனா வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. நாற்பத்தி ஒரு வயசுல கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம லோ நெக்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நீச்சல் உடையில போட்டோ ஷூட் நடத்தி சோசியல் மீடியால தொடர்ந்து போட்டோஸை அப்லோட் பண்ணிட்டே வராங்க. ஆனா அவங்க போடக்கூடிய போட்டோஸை பார்த்து ரசிகர்கள் ஜொல்லு விடுறாங்களே தவிர பட வாய்ப்புகள் எதுவும் வரல. அவங்க போட்டிருக்க போட்டோஸை என்னால இந்த வீடியோல காமிக்க முடியாது. நீங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் போய் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அர்ச்சனா குப்தா. மாடல் அழகியும் நடிகையுமான அர்ச்சனா குப்தா தமிழ்ல மட்டும் இல்ல, கன்னடம், மலையாளம், தெலுங்கு மற்றும் ரஷ்ய படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இப்ப இவங்களுக்கு முப்பத்தி மூணு வயசாகுது. ஆனா சோசியல் மீடியால இவங்க பண்ணக்கூடிய அலப்பறையை பாக்குறதுக்கு கண் கூசுற அளவுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு கிளாமர் தூக்கலான போட்டோஸ் தான் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இவங்களுக்கும் மீரா ஜாஸ்மின் கதை தான். ரசிகர்கள் இவங்களோட போட்டோஸை பார்த்து ஜொல்லு விடுறாங்களே தவிர இவங்களுக்கு பட வாய்ப்பு எதுவுமே கிடைக்கல. இவங்க போடக்கூடிய போட்டோஸை வச்சு இவங்களுக்கு நிறைய ப்ரொமோஷன் வேணா கிடைக்கலாம், ஆனா சினிமாவுல பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காஜல் அகர்வால். தமிழ் மற்றும் தெலுங்குல முன்னணி நடிகையா சும்மா ரவுண்டு கட்டி நடிச்சிட்டு இருந்தவங்க தான் காஜல் அகர்வால். எனக்கு தெரிஞ்சு காஜலுக்கு ஹேட்டர்ஸே கிடையாதுன்னு நினைக்கிறேன். நான் பெருசா இவங்களை ஹேட் பண்ணி யாரையுமே பார்த்தது கிடையாது. தமிழ்ல துப்பாக்கி, ஜில்லா, விவேகம், மெர்சல் மாதிரி பல சூப்பர் ஹிட்டான படங்களை கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இவங்க கௌதம் கிச்சலு அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஆண் குழந்தை இவங்களுக்கு பிறந்துச்சு. அதுக்கப்புறமா சினிமாவுல நடிக்கணும் அப்படின்னு தன்னோட உடல் எடையெல்லாம் குறைச்சிக்கிட்டு செகண்ட் இன்னிங்ஸை தொடங்கியிருக்காங்க. கமலஹாசனோட இந்தியன் டூ படம் எவ்வளவு பெரிய எதிர்பார்ப்புல ரிலீஸ் ஆச்சுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அந்த படத்துல இவங்க இருக்காங்கன்னு பார்த்தா இந்தியன் த்ரீல தான் காஜல் அகர்வால் இருக்காங்க அப்படின்னு கடைசி ஒரு ட்ரெய்லரை காமிச்சு முடிச்சாங்க. இந்தியன் த்ரீ வருமோ வராதோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.